ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வழியாக மீனாட்சிக்கு எல்லா கட்டும் சுற்றிட்டாங்க பாருங்கள். இவ்வளோ கட்டு நாங்கள் வாங்கியிருக்கோம். ஒரு 50 கட்டு இருக்கும். இந்த 50 கட்டுமே ஆளெல்லாம் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க அங்கே பாருங்கள். ஒரு லோடு இப்போ போயிட்டு போயிட்டு இருக்குது. அடுத்த லோடு வந்தால் தான் இதெல்லாம் ஏற்ற முடியும். இப்போ இந்த வைக்க வாங்கினா இன்னும் அந்த ஒரு வருஷத்துக்கு வைக்க வாங்க தேவையில்ல. ஒரு வருஷம் இந்த மாடு எங்கள் மீனாட்சி வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாள். ஒரு வழியாக நாங்கள் ஏற்றிட்டு வைக்க போடுற இடத்துக்கு வந்தாச்சு. அண்ணா வந்து தள்ளி விட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் மறுபடியும் எடுத்து அரேஞ்ச் பண்ணணும். அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போய் இருக்கிற இன்னும் குறைக்கட்டையும் எடுத்துகிட்டு வந்து அடுக்கி வைக்கணும். எவ்வளோ வேலை பார்த்தீங்களா? விவசாயிங்க என்னடா அவங்க வந்து ஒரு டைம் பயிர் பண்ணால் ஃபுல் டே உக்காந்துருக்கலாம், ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. இருக்கிறதுலே கஷ்டமான வேலை என்னன்னா விவசாயம்தான். விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். கஷ்டப்பட்டு எல்லோரும் அடுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்போர்ட் பண்ணுங்க, அப்படின்னா தான் விவசாயிகளும் முன்னேற முடியும். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ வெயில் அடிக்குது. இந்த வெயிலில் நானாக இருந்தால் வேலையை கூட செய்ய மாட்டேன். ஆனால் இவங்க வேலை செஞ்சிட்டே இருக்காங்க பாருங்கள். உங்களுக்கும் விவசாயம் பிடிக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டும் பண்ணுங்கள். விவசாயிங்களுக்கும் கொஞ்சம் ஆதரவு தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.